Agilam Ariyalur YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் மதுரையில் நடைபெற்ற யோகா போட்டிக்கு மாணவர்களுடன் செல்லும் வழியில் பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளை இந்த காணொளியில் காணலாம் வாருங்கள். அரியலூரிலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மதுரைக்கு அதிகாலை நாலு மணிக்கு குழு குழுவென கடும் பணியில் போட்டியில் வெல்லும் முனைப்பில் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களுடன் பாண்டிய தேசமாகிய மதுரை நோக்கி பயணித்தோம். மிகவும் அற்புதமான பராமரிப்பினை கொண்ட தேசிய மற்றும் புறவழி நெடுஞ்சாலைகளில் மாணவர்கள் களைப்பின்றி பயணம் செய்வதற்கு சிறப்பாக அமைந்தது. நெடுஞ்சாலையில் அதிகாலை இயற்கை சூழல் மிகவும் ரசிக்கும் வண்ணமாக எங்கள் பயணம் அமைந்தது. பயணத்தின் போது தாங்கள் எடுத்து வந்த உணவு மற்றும் சிற்றுண்டியை மாணவர்களுடன் ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சியாக பயணத்தை தொடர்ந்தோம். நம் மாணவர்கள் உற்சாகத்துடன் அச்சமின்றி போட்டியில் பங்கு பெறுவதற்கு திறன் மேம்படுத்தல் போட்டியை நடத்திக் கொண்டே பயணித்தோம். செய்தி வாசிப்பது, ஒரு பொருளை விளம்பரம் செய்வது, நாவிரல் பயிற்சி போன்ற பல்வேறு போட்டிகளை நடத்திக் கொண்டே சென்றோம்.
நியூஸ் நியூஸ் வாசிக்கிறாங்கல்ல, நியூஸ் வாசிக்கிற மாதிரி நீங்க வந்து சொல்லணும். இன்றைய முக்கிய செய்திகள் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது. இன்- இன்றைய முக்கிய செய்திகள், அகில மாணவர்கள் மதுரையை நோக்கி விரைந்து யோகா போட்டிக்காக விரைந்து செல்கின்றனர். விளையாட்டு செய்திகள், நாங்கள் இவ்வளவு நேரம் பேசுனதெல்லாம் விளையாட்டு என்று நம்பி விட்டீர்கள். ஓகேவா? செய்தியை வாசிப்பது உங்கள் வி இளமாறன்.
செய்தி
வாசிப்பது.
வாசிப்பது. இன்று அகிலம் யோகா கலைஞர்கள் மதுரை சென்று வெற்றி பெற்றுக் கொள்கிறோம்.
செய்தி பை லக்ஷன்யா. இன்று அகிலம் மாணவர்கள் மதுரையை நோக்கி யோகா டோர்னமெண்ட்காக போகிறார்கள். போய்விட்டு வரும்போது உறுதிமொழி எடுக்கும் பிரைஸ் பிரைஸ் வாங்கிவிட்டு தான் வருவார்கள் என்று உறுதிமொழி எடுத்து வருகிறார்கள்.
வாசிப்பது புலத்தொகையை தாய்த்தையார் புலத்தொகையை மனவேல் தொகையை தனமனவேல் தொகையை.
விளையாட்டு என்றாலே யோகா, சிலம்பம், ஓவியம், நிறைய விளையாட்டுகள் உள்ளது. நம் அகில மாணவர்கள் யோகா மதுரை சென்று யோகா பயிற்சி செய்து யோகா செய்து வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முக்கிய செய்தி பேசுபவர் பி இ தேன்குழலி. ம- Agilam yoga மாணவர்கள் மதுரை யோகா டோர்னமெண்ட் செல்வதால் களைப்பாக இருப்பார்கள். வா- வாரத்தில் முதல் முதல் நாள் திங்கட்கிழமை அன்று விடுமுறை அளிக்குமாறு தாயுடன் அன்புடன்.
இன்றைய வானிலை செய்திகள் வாசிப்பவர் இ வர்ஷினி. இன்று இன்று ariyalur, Kallakurichi, Salem Salem ஆகிய அனைத்து மாவட்டங்களிலும் கனமழை பெய்து வருகிறது. நாளை புதுச்சேரியில் மற்றும் கடலூர் புயல் சூறாவளி. புதுச்சேரி மற்றும் கடலூர் புயல் மற்றும் சூறாவளி நாளை வரும். நன்றி, வணக்கம்.
ஃபைல் ஃபைல் அனைத்து ஸ்டேஷனரி ஷாப்பிலும் கிடைக்கும். ஃபைல் மஞ்ச மஞ்சள் என்று இந்த ஃபைலை நாம் செஷன். சுலவடை சுலவடை சுலவடையே லேட் ஆகுது.
நல்ல விட சொன்னீங்கன்னா உடனே.
உங்களுக்கு விடுதலை தெரியும்னா வந்து சொல்லலாம், நீங்க வந்து கேட்கலாம், ஓகேவா?
சார் நான் சார் நான் ஒண்ணு சொல்றேன், கேக்குதா?
ஆ ஓகே.
பழுத்தலைய பார்த்து குருத்தலை சிரிச்சா குருத்தலையும் ஒரு நாள் பழுக்குமாம்.
ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, ஃபர்ஸ்ட்.
பழுத்தலைய பார்த்து குருத்தலை சிரிச்சா குருத்தலையும் ஒரு நாள் பழுக்குமாம்.
ஏ நீ அமைதி, யூ அமைதி.
அவிச்ச முட்டைய பார்த்து பச்சை முட்டை கேலி செஞ்சுதான்.
நான் இந்த விளம்பரத்தை தெரிவித்துக் கொள்ளும் பொழுது, இந்த மில்டன் பிளாக்ஸை வாங்கினால் இருபத்தி நாலு மணி நேரமும் சூடாக இருக்கும். காபி, டீ மற்றும் என்றால் சூடாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
நான் நானாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஒரு ஒரு பட்டம் வாங்கித்தான் வருவேன். நன்றி, வணக்கம்.
ஏய் ஒரு
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாலக்ஷன்யா. இப்பொழுது நான் இந்த தண்ணி பாட்டிலை விளம்பரம் பண்ண போகிறேன். இந்த தண்ணி பாட்டில் இயற்கையான பூமியிலிருந்து எடுத்து அதில் வாட்டரை பியூரிஃபை பண்ணி நம்மளுக்கு தராங்க. அந்த காலத்துலலாம் வந்து கல்யாணத்துல, திருமண விழாலலாம் ஒரு கப்பு வச்சு தனித்தனியா தண்ணி ஊத்துவாங்க. அதுக்கு பதிலா வந்து இத வந்து சும்மா எடுத்து அந்த இலை பக்கத்துல வச்சாவே போதும். கஷ்டப்பட்டு ஊத்துற இது வேணாம்.
ஆஃபர் ஆஃபர்
ஆஃபர் வந்து ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ. இது ரொம்ப நல்ல தண்ணி, சுகாதாரமான தண்ணி எல்லாம் வாங்குங்க. இன்னைக்கே வேணும், இன்னைக்கே வந்து ஆர்டர் கொடுங்க, நாளைக்கு ரெடியா வந்துரும். இன்னைக்கு சொன்னீங்கன்னா நாளைக்கு தண்ணி வந்துரும். ரொம்பவே நல்ல தண்ணி, ரொம்பவே நல்ல தண்ணி. மறுபடி மறுபடி சொல்லுங்க, வாங்குங்க, வாங்குங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விளம்பரம் பற்றி ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ். நீங்க ஸ்டார் ஹெல்த் உங்கள் உடல்நிலை சரியாவிட்டால் நீங்கள் பதினைஞ்சாயிரம் வரும் நீங்கள் செலவு பண்ணிக்கலாம். பதினஞ்சாயிரம் மேல வந்தா நீங்க ஈஸியா கிளைம் பண்ணிக்கலாம். வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் கட்டினீங்கன்னா ஒன் க்ரோ கிட்ட நீங்க கிளைம் பண்ணிக்கலாம். எந்த ஹாஸ்பிட்டல்ல வேணாலும் கேஷ்லெஸ் இருக்கு. வேணா லிங்க் பயோல இருக்கு, மறக்காம செக் பண்ணிக்கோங்க.
சென்டென்ஸா கேள்வி கேட்போம். நாங்க யோசிப்போம். ரொம்ப சின்னதா இருக்கு. சரியா?
கழுத்தை வெட்டினாலும் கண் இருக்கும்.
கழுத்தை வெட்டினாலும் கண்ணு.
தேங்காய்.
கரெக்டா? ம், ஓகே, வெரி குட். வேற?
முப்பத்தி ரெண்டு வெள்ளை சிப்பாய்கள்.
பல்லு.
பல்லு, வாய் பல்லு, வாயும் பல்லும், வாயும் பல்லும்.
பல்லு. வாய்.
நெக்ஸ்ட்.
ம், நெக்ஸ்ட். கொஞ்சம் கஷ்டமா கேள்வி, ஈஸியா இருக்கு. இந்த கொஸ்டின் கேட்கறதுக்குள்ள ஆன்சர் வந்து முப்பத்தி ரெண்டு பல்லு.
பச்சை.
பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்து.
அடுத்தது கேக்குறாரு.
சரவணா சார் எடுத்துருந்துருக்கலாம்.
அகிலம் மாணவ மாணவியர்கள் தங்களுக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு தான் முறையாக கற்றுக்கொண்ட ஆசனங்களை விதிமுறைகளோடு செய்து காண்பித்து பாராட்டும் பரிசுகளும் வென்றனர்.
மதுரையின் சிறப்புகள் பல கொட்டி இருந்தாலும் நமக்கு தெரிந்த சிறப்புகளை தங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மக்களின் குணமே தனித்துவம் வாய்ந்தது. வருடம் தவறாமல் சித்திரை மாதம் அழகர் ஆற்றில் இறங்குவது மதுரையின் சிறப்பம்சமாகும். அந்த விழாவினை மத நல்லிணக்கத்தோடு மிக விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். மதுரையில் தமிழனின் வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு போட்டியை அலங்காநல்லூரில் மிக விமர்சையாக நடப்பது தமிழனுக்கே பெருமை வாய்ந்தது. மதுரை மல்லிப்பூ வாசத்தோடு தனித்துவமாய் மணக்கும் தூங்கா நகரமாக இன்றளவும் காண்கிறோம். கடலில் கலக்காத நதியை கொண்ட பாண்டிய தேசம் மிகவும் அழகானது. வைகை ஆற்றின் கரையில் அமையப்பட்ட மதுரையில் உள்ள குன்றுகள் அழகர் மலை, திருப்பரங்குன்றம், சமணமலை, ஆனைமலை, பசுமலை, நாகமலை பிரமிப்பாக அமைந்துள்ளது. சங்க காலத்தில் தோன்றப்பட்ட மதுரையின் அமைப்பு இன்றும் பழமை மாறாமல் அதே பொலிவுடன் கண்டு பூரித்தோம்.
ரைஸ் சாப்பிட்லான்னு சாப்பிட்டியா?
யோகா போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற நம் மாணவர்கள் பரிசுகளும் சான்றிதழ்களும் பெற்ற மகிழ்ச்சியில் மதுரை அழகர் கோவில் மற்றும் பழமுதிர்ச்சோலை கோவிலுக்கும் சென்று இறைவனின் அருளை பெற்றோம்.
போடு போடு, அதுக்காக தான் ஓட்டியே போடுறான். இல்லை, இப்பதான் வரும். இல்லை சரி.
சர்வதேச தாய்மொழி தினத்தை முன்னிட்டு மதுரையில் வெற்றி பெற்ற நம் மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் விழாவை நம் அகிலம் பயிலகத்தில் நிகழ்த்தினோம். மொழி போராளி கீழப்பழூர் சின்னசாமி ஐயா அவர்களின் புதல்வி திராவிட செல்வி அவர்கள் மாணவர்களை வாழ்த்தினார். இவர்களுடன் ஆர்டிசி குடும்பம் அனீஸ் பேகம் மற்றும் மெரிட் பள்ளி தலைமை ஆசிரியர் தெய்வ பிறவி மற்றும் ஆர் எஸ் மாத்தூர் ஆசிரியர் ராவணன் ஐயா அவர்கள் மாணவர்களை வாழ்த்தி பரிசுகளை வழங்கி மகிழ்ந்தார்கள். இவ்வீடியோவை முழுமையாக கண்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் காணலாம். நன்றி, வணக்கம்.